ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பியான appam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த appam பாருங்கள், எவ்வளோ நல்லா ஓரத்துலலாம் கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இதில் இதுக்கு வந்து பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டு சம அளவு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக வெந்தயம் கொஞ்சமாக உளுந்து போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். மாவை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஆப்பத்துக்கு சைட் டிஷ் தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஆப்ப மாவு நல்லா ஓவர் நைட் புளிச்சதுக்கப்புறமா மார்னிங் எந்திரிச்சு நம்ம சுட வேண்டியது தான். அந்த மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக ஊற்றும் போது appam நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் ரெண்டுமே இருக்கும். அந்த ஆப்பத்தில் நடுவில் ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து ஆப்பச்சட்டியை சுற்ற வேண்டியது தான். நம்ம நடுவில் புஃப்னு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு ஊற்றிக்கலாம்.
ஆப்பத்துக்கு சைட் டிஷ் தேங்காய் பால். இப்போது தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிறுக்கும் ரொம்ப நல்லது. வயிறு புண்ணெல்லாம் இருந்தால் ஆற்றும். அதனால் வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி தேங்காய் பாலை நம்ம சும்மா சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் appam செஞ்சு சாப்பிட்டா அது சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இது கூடவே வெரைட்டியாக முட்டை appam எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இதே மாவு தான் நம்ம மாவு எப்பயும் appam ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கிட்டு ஒரு நிமிஷம் இதை மூடி போட்டு வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலெல்லாம் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா முட்டையை ஊற்றிட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு பெப்பர் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை மூடி வச்சு கொஞ்சம் சிம்லே வச்சு வேக வச்சாலும் முட்டை appam ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.